கொடும் குற்றம், கற்பழிப்பு குற்றத்திலே குற்றம் சாட்டப்பட்டவருக்கு வெளிப்படையாக ஆதரவு தெரிவிக்கிற திமுக அதனுடைய மாவட்ட செயலாளர் திரு லட்சுமணன் அவர்களை கண்டித்தும், கைது செய்யாத அந்த குற்றவாளியை கைது செய்யாத காவல்துறையை கண்டித்தும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி விழுப்புரத்தில் இருக்கிற அனைத்து நகர ஒன்றிய பேரூர் கழகத்திலே மெழுகுவர்த்தி ஆர்ப்பாட்டம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு மணியிலும் நடைபெறும் என்று கேட்டுக்கிறேன். ஒன்று சொல்றேன், நம்ம மாவட்ட மக்களுக்கெல்லாம் ஜாக்கிரதையா இருங்க. பெண்களுக்கு சொல்றோம், நாங்கள் சொல்ல வேண்டிய கடமை நாங்கள் சொல்றோம். எப்போ ஒரு திமுகவுடைய மாவட்ட செயலாளர் ஒரு கற்பழிப்பு குற்றவாளிக்கு உடனடியாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரோ அப்போதே தெரிந்து கொள்ளுங்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற தாய்மார்களே, மாணவிகளே, அனைத்து பெண்களுக்கும் சொல்லுகிறோம், உஷார் உஷார் உஷார், ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. காவல்துறை இல்லை, இனிமேல் திமுக தான் காவல்துறை. எந்த குற்றம் செய்தாலும் அவர்களே விசாரித்து அவர்களே விடுவித்துக் கொள்வார்கள். ஆகவே உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ளுங்கள்.